ரெட் லைனை தாண்டினால் கையை வெட்டுவோம், டிரம்புக்கு அதிரடி வார்னிங் கொடுத்த ஈரான். ஈரானில் தற்போது உள்நாட்டு பிரச்சினைகள் அதிகரித்திருக்கின்றன. ஈரான் அரசுக்கு எதிராக மக்கள் போராட்டங்களை முன்னெடுத்துள்ளனர். இந்த போராட்டத்திற்கு ட்ரம்ப் ஆதரவு தெரிவித்திருந்த நிலையில் உள்நாட்டு பிரச்சினையில் தலையிட ரெட் லைனை தாண்டினால் கையை வெட்டுவோம் என்று ஈரான் வெளிப்படையாக எச்சரித்துள்ளது. என்னதான் ஈரான் இராணுவ ரீதியில் பலமிக்க நாடாக இருந்தாலும் அந்நாட்டில் தற்போது பொருளாதார நெருக்கடி ஆட்சி அதிகாரத்தின் அஸ்திவாரத்தை ஆட்டம் காணச் செய்திருக்கின்றன. ஈரானின் கரன்சியான ரியால் அமெரிக்க டாலருக்கு எதிராக வரலாறு காணாத அளவுக்கு சரிவை சந்தித்திருக்கிறது. மறுபுறம் விலைவாசி விண்ணை முட்டி இருக்கிறது. அத்தியாவசிய பொருட்களின் விலை சுமார் 70% அளவுக்கு அதிகரித்திருக்கிறது. ஈரானில் பட்டினி பஞ்சம் உருவாகும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. வரி அதிகரிப்பு, வாடகை உயர்வு காரணமாக வணிகர்கள் கடையடைப்பு போராட்டங்களையும் மேற்கொண்டிருக்கின்றனர். இறக்குமதி செலவு அதிகரித்ததால் தற்போது ஈரான் நெருக்கடியில் நின்று கொண்டிருக்கிறது. எனவே இதற்கெதிராக மாணவர்கள் போராட்டங்களை தொடங்கியுள்ளனர். இது பொதுமக்கள் மத்தியிலும் பரவியிருக்கிறது. பொருளாதார பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முழக்கமிட்ட போராட்டக்காரர்கள் தற்போது ஆட்சி மாற்றத்திற்கு வலியுறுத்தியுள்ளனர். சர்வாதிகாரி மற்றும் மத குருக்களின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வலியுறுத்தியுள்ளார்கள். ஆனால் இதற்கெல்லாம் தீர்வு காண தயாராக இல்லாத அரசு மரண தண்டனைகளை இரட்டிப்பாக்கியிருக்கிறது. ஆட்சி அதிகாரத்திற்கு எதிராக பேசுபவர்களை கொன்று வருகிறது. இங்குதான் ட்ரம்ப் உள்ளே வந்தார். அதாவது போராட்டக்காரர்களுக்கு எதிராக ஈரான் அரசு வன்முறையை கையில் எடுத்தால் மக்களை காக்க அமெரிக்கா பிரச்சனையில் தலையிடும். அமைதியான வழியில் போராடுபவர்களை கொன்று குவித்தால் அதை தடுக்க அமெரிக்கா உள்ளே நுழையும் என்று கூறியிருந்தார். வியட்நாம் போரில் 30 லட்சம், ஈராக் போரில் 10 லட்சம், ஆப்கான் மோதலில் 2 லட்சம், கொரிய போரில் 30 லட்சம் உயிர்களை காவு வாங்கிய அமெரிக்கா ஈரானில் நடக்கும் ஒன்றிரண்டு உயிரிழப்புகளுக்காக கவலைப்படுகிறதா என்று பல்வேறு தரப்பினரும் கேள்வியை எழுப்பியிருந்தனர். இப்படி இருக்கையில் ஈரானின் உயர்மட்ட தலைவர் அயத்துல்லா அலி காமேனியின் ஆலோசகர் அலி ஷாம்கானி ட்ரம்புக்கு வெளிப்படையாகவே எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஈரானின் பாதுகாப்பு என்பது யாராலும் தாண்டக்கூடாத சிவப்பு கோடு. இதை மீறி வெளிநாட்டு சக்திகள் உள்நாட்டு விஷயத்தில் பாதுகாப்பில் தலையிட நினைத்தால் அவர்களின் கை துண்டிக்கப்படும். ஏண்டா இந்த கோட்டை தாண்டினோம் என்று வருத்தப்படும் அளவுக்கு பதிலடி இருக்கும் என்று எச்சரித்திருக்கிறார்.